மண்பானை எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். விநாயகர் சிலை எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. இந்த ஒரு தொழில் வந்து எவ்வளோ ஆண்டுகளாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து இப்போ ஒரு சமீப காலமாக ஒரு 5-6 வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி அப்பாங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்மளுடைய தொழில்னு பார்த்தீங்கன்னா மண்பானை வியாபாரம் தான். மண்பானை தான் மெயினாக நம்மளுடைய பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா மண்பானை தான். இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி டைம் வந்து ஒரு 2-3 மாதம் இருக்குது. அதனால் வந்து இப்போ நம்மளாம் பூரா பொருள்லாம் இறக்கி ஸ்டாக் பண்ணி வச்சிட்ருக்கோம். நான் அடுத்தது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கை தனியாக கால் தனியாக தான் வரும். இங்கே வந்து இங்கே அவங்களே கூப்பிட்டு வந்து ஆள் வச்சு அசம்பிள் பண்ணி நம்ம இதுக்கப்புறம் வந்து பெயிண்டரை வச்சு ரீபெயிண்டிங் பண்ணுவோம். தண்ணியில் போட்டால் கரையிறக்கூடிய பொருள் தான் நம்ம வச்சுருக்கோம். பிஓபி இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு மாவுன்னு சொல்லுவாங்க, அதில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். வேஸ்ட் அட்டை, அதாவது என்னென்னு சொல்கிறீங்கன்னா இப்போ சிமெண்ட் சாக்கில் வர்ற அட்டை இதை வச்சு அந்த பேப்பரில் வச்சு தான் காகித பொருள் தான் நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக எளிதில் கரையக்கூடிய காகிதத்தில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ இந்த விநாயகர் சிலை வந்துட்டு உங்ககிட்ட ஆர்டர் வந்து கொடுத்தா நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க சார்?
ஆர்டர் கொடு, அதாவது எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் 8 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாடல் கொடுத்தாங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுகளை வச்சு நம்ம பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கோம்.